யாழ்ப்பாணம் பருத்தித்துறையைச் சேர்ந்த தற்பொழுது சுவிட்சர்லாந்து நாட்டில் வசிச்சு கொண்டிருக்கக்கூடிய கரண் சரிதா என்று சொல்லப்படுகிற இரண்டு நபர்களை தேடி இலங்கையினுடைய குற்றப்புலனாய்வு பிரிவு போயிருக்குது. இவர்களுக்கு பின்னுக்கு இந்த சிஐடிக்கு தெரியாம யாழ்ப்பாணம் காங்கேசந்துறை கடற்படையினுடைய உளவு பிரிவும் பயணிச்சிருக்குது. இந்த விடயம் தெரிய வந்து இந்த கடற்படை வீரர்கள் அழைத்து விசாரிக்க இவர்கள் யார், ஏன் பின்தொடர்ந்தவர்கள், இந்த உத்தரவுகளை யார் வழங்கினது, அது மட்டுமல்லாம இந்த கரண் சரிதாவுக்கும் கடற்படைக்கும் இடையில என்ன தொடர்பு, இவர்களுக்கு என்ன நடந்திருக்குது என்று பல விடயங்கள் தெரிய வந்திருக்குது. அதே போல யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியினுடைய பிரதான சாட்சியாக இருக்கிற முன்னாள் ராணுவ அதிகாரி சோமரத்தின ராஜபக்ச அவர்கள் இன்றைக்கு அதிரடியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். உண்மையிலேயே இந்த படுகொலைகளுக்கு பின்னணியில் இருக்கிறவர்களுக்கு இது மிகப்பெரிய சவால்களை ஏற்படுத்த போகுது. ஆக என்னெல்லாம் நடந்திருக்குது, அது எப்படி நடந்திருக்குதுன்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நினைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல் இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, நேற்றைக்கு முன்தினம் சிஐடியினுடைய விசாரணை பிரிவினுடைய பொறுப்பதிகாரி பிரதான போலீஸ் பரிசோதகர் இளங்கசிங்க, உப போலீஸ் பரிசோதகர் நாமல், காவல்துறை சார்ஜென்ட் ராஜபக்ச என்று சொல்லி இந்த குழு யாழ்ப்பாணம் பருத்தித்துறையைச் சேர்ந்த கரண் சரிதா என்று சொல்லப்படுகிற இரண்டு நபர்களை தேடி போயிருக்குது. அங்க போய் இவர்களுடைய வீட்டை போனா பிறகுதான் இந்த இருவருமே இப்ப இலங்கையில இல்லை என்றும் சுவிட்சர்லாந்து நாட்டில் வசிச்சு கொண்டிருக்கிறதும் தெரிய வந்திருக்குது. இதற்கு பிறகு இந்த வீட்டார்கிட்ட முதற்கட்ட விசாரணைகளை மேற்கொண்டு போட்டு இந்த கரண் சரிதாவை தொடர்பு கொள்ளக்கூடிய தொலைபேசி இலக்கங்களையும் வாங்கி கொண்டு இந்த சிஐடி குழு அவர்களுடைய வீட்டை விட்டு வெளியேறி கொஞ்ச நேரத்திலேயே அதே வீட்டுக்கு யாழ்ப்பாணம் கடற்படையினுடைய உளவு பிரிவும் போயிருக்குது. இந்த விடயம் தெரிய வந்து அந்த கடற்படை வீரர்கள் அழைத்து விசாரிக்க அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய பதில், நாங்கள் உங்களை ஆரம்பத்தில் இருந்தே பின்தொடர்ந்து கொண்டிருந்தாங்கள், இந்த உத்தரவுகள் எங்களுக்கு வழங்கினது யாழ்ப்பாணம் காங்கேசந்துறை கடற்படையினுடைய உளவு பிரிவினுடைய பொறுப்பதிகாரி ரூபசிங்க என்று சொல்லியிருக்கிறார்கள். இதற்கு பிறகு இந்த லெப்டினன்ட் கமாண்டர் ரூபசிங்க அழைத்து விசாரிக்க அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னா, நான் என்னுடைய தனிப்பட்ட முடிவின் பேரில் தான் இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்ட நான், எனக்கு மேலே இருந்து யாரும் இந்த உத்தரவுகளை பிறப்பிக்கல என்று சொல்லியிருக்கிறார். என்னதான் இருந்தாலும் இந்த ரூபசிங்க கடந்த ஜூலை மாதம் முப்பதாம் தேதி பொல்கவல நீதவான் நீதிமன்றத்தில் முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகுதென்னேவுக்கு எதிராக வழக்கு விசாரணைகள் நடைபெற இவர் அங்கேயும் இருந்திருக்கிறார். இந்த விடயம் அவதானிக்கப்பட்டிருக்குது. இதற்கு பின்னணியில் இந்த ரூபசிங்கவுக்கும் நிஷாந்த உலுகுதென்னேவுக்கும் இடையில என்ன தொடர்பு, அது மட்டுமில்லாம ஏன் இவர்கள் இருவர் சார்ந்தும் இந்த கரண் சரிதா விசாரிக்கப்படுகிறார்கள் என்று கேட்டா, இவர்கள் நால்வருக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரே தொடர்பு கன்சைட், நிலக்கீழ் சித்திரவதை கூடம். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இந்த முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகுதென்னு திருகோணமலை கடற்படை முகாமில் இயங்கி வந்த கன்சைட் என்று சொல்லப்படுகிற நிலக்கீழ் சிறைச்சாலை ஒரு சட்ட ரீதியாக பதிவு செய்யப்பட்ட சிறைச்சாலை இல்லை என்றும் இது ஒரு சட்டவிரோத தடுப்பு மையம் என்றும் ஒத்துக்கொண்டிருக்கிறார். இது மட்டும் இல்லாம இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதலாம் தேதி இவர் புலனாய்வு பிரிவினுடைய பொறுப்பதிகாரியாக பதவியேற்ற பிறகு அப்ப கடற்படை தளபதியாக இருந்த சோமதிலக்க திசாநாயக்காவிட்ட எழுத்து மூலமான அனுமதிகளை பெற்றுக்கொண்டு இந்த கன் சைட் நிலக்கீழ் சித்திரவதை முகாம்களை பார்வையிட சென்றதாகவும் அங்க அறுபதுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் தடுத்து வைக்கப்பட்டதாகவும் சொல்லியிருக்கிறார். இவர்கள் எல்லாமே இந்த வெள்ளை வாகனத்தில் கடத்தப்பட்டவர்கள், யாழ்ப்பாணத்தில இருந்து விசாரணைக்காக அழைக்கப்பட்டு கடல் மார்க்கமாக திருகோணமலைக்கு கொண்டு செல்லப்பட்ட இளைஞர்கள் என்றும் சொல்லியிருக்கிறார். இதை விட இவர் இந்த கன் சைட்டுக்கு போன சந்தர்ப்பத்தில் அங்க ஒரு வித்தியாசமான உளவு பிரிவு செயற்பட்டிருக்குது. அதாவது இந்த உளவு பிரிவுக்கும் கடற்படைக்கும் எந்த விதமான சம்பந்தங்களும் இல்லை. கடற்படையில இருந்து இதற்கான அதிகாரங்கள் அதற்கான கட்டுப்பாடுகள் எதுவுமே வழங்கப்படவில்லை. ஆனா இந்த உளவு பிரிவு கன் சைட்ல செயற்பட்டு வந்திருக்குது. இதற்கு ஒருவர் கட்டளைகளும் வழங்கி கொண்டிருந்திருக்கிறார். இது சார்ந்த விசாரணைகளை முன்னெடுக்க கடற்படை உளவு பிரிவோட எந்த விதமான தொடர்புகளும் இல்லாத ஒரு ராணுவ அதிகாரி, அதாவது கொமாண்டோ டி பி கே தசநாயக் என்று சொல்லப்படுகிற ஒருவர் தான் இதற்கான கட்டளைகளை வழங்கினதாகவும், இதற்கு கீழே ரணசிங்க, பொடிகுமார, லொக்குகுமார, ரத்நாயக்க, சந்தமாலி, கௌசல்யா என்று சொல்லப்படுகிற வீரர்கள் இருந்ததாகவும் சொல்லியிருக்கிறார். இதற்கு பிறகு தான் தன்னுடைய அதிகாரத்தை வச்சுக்கொண்டு இந்த கடற்படை உளவு பிரிவை முற்றுமுழுதாக இல்லாமல் செய்தது, அதாவது இயங்க விடாம தடுத்ததாகவும் சொல்லியிருக்கிறார். என்னதான் இருந்தாலும் இவர் பார்த்த அந்த அறுபது பேரும் யார்? அதாவது இந்த நிஷாந்த உலுகுதென்னை அங்க போகேக்க தடுத்து வைக்கப்பட்டிருந்த அந்த அறுபது இளைஞர்களும் யார்? இதுல யாராவது உயிரோடு இருக்கிறார்களா என்று சொல்லி விசாரிக்க தான் இந்த கரண் சரிதா பற்றின தகவல்கள் கிடைக்குது. அதாவது முன்னாள் கடற்படை வீரர் விஜயகோனுடைய சாட்சியை மையமாக வச்சுக்கொண்டு யாழ்ப்பாணம் பருத்தித்துறையைச் சேர்ந்த கரண் சரிதா என்று சொல்லப்படுகிற இரண்டு நபர்களை பற்றி தெரிய வருது. விசாரிச்சதுல இவர்கள் இருவருமே கணவன் மனைவி என்று சொல்லியும், இதுல அந்த நபர் இலங்கை கடற்படை பிரிவால இந்த கன் சைட்டில வைத்து தடுத்து வைக்கப்பட்டிருந்த நபர் என்றும் தெரிய வருது. இதால இந்த நபர்கிட்ட சாட்சியம் பெறத்துக்காக, அதாவது அங்கே என்ன நடைபெற்றது, யாரையெல்லாம் பார்த்தவர்கள், எப்படியான சம்பவங்கள் அரங்கேறினது என்று சொல்லி ஒரு வாக்குமூலத்தை பெறத்துக்காகத்தான் இந்த குற்றப்புலனாய்வுத்துறை சிஐடி போயிருக்குது. அதை ரகசியமாக தெரிஞ்சு கொள்றதுக்கு தான் காங்கேசன்துறை கடற்படையினுடைய உளவு பிரிவும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்குது. இந்த விடயம் இப்ப வெளியில வந்திருக்குது. இது சார்ந்த சகலரும் விசாரிக்கப்பட தொடங்கியிருக்கிறார்கள். அதாவது இதுல நான் பெயர் குறிப்பிட்ட சகலர் மேலேயுமே விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. எப்படியான தகவல்கள் வெளிவரப் போகுது, யாரெல்லாம் சிக்க போகிறார்கள் என்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் இன்றைக்கு வெளியான மிக மிக முக்கியமான ஒரு விடயம், முன்னாள் ராணுவ அதிகாரி சோமரத்தின ராஜபக்ச அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு. என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னா, இந்த யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் ஏதாவது சர்வதேச விசாரணைகள் நடத்தப்பட்ட அந்த விசாரணையில நான் சர்வதேச களத்துல இந்த கொலைகள் யாரால் இடம்பெற்றது, யார் இதற்கு காரணமாக இருந்தது, எங்க வைத்து கொலை செய்யப்பட்டது என்று சொல்லி சகல விடயங்களையும் சர்வதேச மன்றில் சாட்சியம் அளிக்க தயார் என்று இன்றைக்கு ஒரு கடிதத்தை தன்னுடைய மனைவி மூலமாக ஜனாதிபதிக்கு அனுப்பி வச்சிருக்கிறார். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். ஏனென்று சொன்னா, இதுவரைக்கும் இப்படியான விசாரணைகளை முன்னெடுக்க ஒன்றில் சாட்சியம் இருக்காது, இல்லையா தடயம் இருக்காது. ஆனா இந்த செம்மணி விவகாரத்துல தடயங்களாக எண்புக்கூடுகள் வெளிவந்து கொண்டிருக்குது. இதுவரைக்கும் மிக குறுகிய காலகட்டம், அதாவது ஒரு மூன்று மாதத்துல நூற்றி பதினான்குக்கும் மேற்பட்ட எண்புக்கூடுகள் வெளிவந்திருக்குது. அது மட்டுமல்லாம நாற்பத்தி ஆறு சான்று பொருட்களும் கிடைக்கப்பட்டிருக்குது. அதோட மிக முக்கியமான கண்கண்ட சாட்சியாக இந்த சோமரத்ன ராஜபக்சவும் இருக்கிறார். ஆக இது எல்லாத்தையும் வச்சுக்கொண்டு தற்பொழுதைய அரசாங்கம், ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய அரசாங்கம் என்ன நடவடிக்கைகள் எடுக்க போகுது, இது சார்ந்த விசாரணைகள் எப்படி போக போகுது, என்ன தண்டனைகள் வெளியாக போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆக இந்த விடயங்கள் சார்ந்தது மிக முக்கியமாக இந்த கன்சைட் செம்மணி இந்த இரண்டு விசாரணைகளையும் முன்னெடுக்கும் போது எப்படியான தடைகள் எல்லாம் ஏற்பட போகுது. ஏனென்று சொன்னா இந்த கன்சைட்டுக்கு பின்னணியில முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகுதென்னி அவர்கள் இதற்கு பின்னணியில இருந்து செயற்பட்டதாக நான்கு முன்னாள் தளபதிகள் அடையாளம் காட்டியிருக்கிறார். இவர்கள் நால்வர் மேலேயுமே விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இதுல முதற்கட்டமாகத்தான் இந்த நிஷாந்த உலுகுதென்னி கைது செய்யப்பட்டு இப்ப விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். அதே போல இந்த செம்மணி தொடர்பில் முன்னாள் ராணுவ சிப்பாய் சோமரத்தின ராஜபக்ச அவர்கள் வழங்கின வாக்குமூலத்தின் பிரகாரம் பல ராணுவ அதிகாரிகள் அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறார்கள். ஒரு சில தளபதிகள் கூட சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறார்கள். ஆக இது சார்ந்த விசாரணைகளை முன்னெடுத்து இந்த தளபதிகள் ராணுவ அதிகாரிகளை கைது செய்ய போகேக்க ஒரு சில சிங்கள கட்சிகள் இதை எப்படி திசை மாற்ற வாய்ப்பு இருக்குது. ஏனென்று சொன்னா இப்பவே ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய அரசாங்கம் தமிழருக்கு சார்பாக செயற்படுது, தமிழர்களுடைய நிகழ்ச்சி நிரலின் கீழ் தான் இந்த அரசாங்கம் இயங்கிக் கொண்டு வருது என்று சொல்லி பல புலம்பெயர் அமைப்புகள் மேல குற்றம் சாட்டப்பட்டிருக்குது. அண்மையில கூட அவர்கள் இந்த ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய ஜெர்மனி பயணம் இந்த புலம்பெயர் தமிழர்களை ஒன்றிணைச்சு செயற்படக்கூடிய ஒரு தலைவரை சந்திக்கத்தான் என்று சொல்லி பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி இருந்தவர். இது சிங்கள பரப்புல மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இருந்தது. ஆக இப்படிப்பட்ட நிலையில இந்த விசாரணைகளை முன்னெடுக்க போக இவர்கள் எப்படியான தடைகளை விதிக்கக்கூடும், இல்லாட்டிக்கு இதை எப்படி திசை மாற்றக்கூடும். அதே போல இந்த விசாரணையை நேர்த்தியான முறையில செய்யணும் என்று சொன்னா இதுல அரசு தரப்பு மேற்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான கடமைகள் என்ன என்பது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.